இஸ்ரேல் ஹமாஸ் போர் முக்கியமான கட்டத்தை அடைந்திருக்கின்றது. இந்த போர் முடிவுக்கு வருவதற்கான நேரம் நெருங்கிவிட்டதாக பார்க்கப்படுகின்றது. இது சம்பந்தமான முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். காசா மீதான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினுடைய கொடூரமான தாக்குதல் 274வது நாளை அடைந்திருக்கின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 29 பாலஸ்தீனியர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மொத்த பலி எண்ணிக்கை 38,000 தாண்டி இருக்கின்றது. 38,088 பேர் இதுவரை கொல்லப்பட்டிருப்பதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. சுமார் 90,000 பேர் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். குறிப்பாக காசாவினுடைய அல் சுஜேயா என்கின்ற பகுதியில் மிக தீவிரமான போர் நடைபெற்று வருகின்றது. ஹமாஸ் தரப்பு மிக கடுமையான பதிலடியை அவர்கள் கொடுத்து வருகின்றார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்மால் பார்க்க முடியுது. ஹமாஸ் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இவ்வளவு நாட்களாக வந்து ஒரு டாக்டிஸை வந்து அவங்க பயன்படுத்திட்டு வந்தாங்க. அதாவது ஹிட் அண்ட் ரன். அதாவது ஒரு பகுதியில் வந்து இஸ்ரேல் படைகள் நுழைகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஹமாஸ் வந்து அங்கு தன்னுடைய முழு பலத்தை பயன்படுத்த மாட்டார்கள். சிறிய குழுவை மட்டும் அங்கு அவர்கள் போரில் ஈடுபடுத்துவார்கள். அந்த குழுவுமே முடிந்த அளவிற்கு தாக்குதல் நடத்திவிட்டு அங்கிருந்து உடனடியாக வெளியேறிவிடும். அதன் காரணமாகத்தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 274 நாட்கள் ஆகியும் கூட தொடர்ந்து ஹமாஸ் தனது பலத்தை இழக்காமல் தொடர் தாக்குதலை அவங்க நடத்திட்டு வராங்க. ஆனா இந்த அல் சுஜேயா பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹமாஸ் வந்து தனது முழு பலத்தை பயன்படுத்தி தொடர்ந்து எதிர்த்தாக்குதல் நடத்திட்டு வராங்க. இதன் காரணமாக இஸ்ரேல் தரப்புல வந்து ஒவ்வொரு நாளும் வந்து பல கொல்லப்பட்டுட்டு வராங்க அப்படிங்கிறத நம்மால பார்க்க முடியுது. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வழக்கம் போல சர்வதேச போர் விதிகளை மீறி கிரிமினல் நடவடிக்கைகள்ல, போர்க்குற்ற நடவடிக்கைகள்ல தொடர்ந்து அவங்க ஈடுபட்டு வராங்க. அண்மையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நேற்று நடைபெற்ற ஒரு சம்பவம் வந்து இஸ்ரேல் வந்து ஒரு 15 பாலஸ்தீனர்களை அவங்க கைது செய்து 5-6 நாட்களாக அவங்க ஒரு இடத்துல அடைச்சு வச்சு கடுமையான சித்திரவதைகளை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. எந்த அளவிற்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பிடிக்கப்பட்டவர்கள் மீது சிறுநீரை கழித்தெல்லாம் மிக கொடூரமான ஒரு மனித உரிமை மீறல்கள் அவங்க ஈடுபட்டு வராங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த 15 பேரையும் வந்து விடுவிக்கிறாங்க, நீங்க போங்க அப்படின்னு சொல்லி. அப்படி போகும்போது அவர்கள் மீது வானிலிருந்து இஸ்ரேலிய படைகள் குண்டு வீசிருக்காங்க. இதுல பலர் உயிரிழந்திருக்கிறாங்க, சில பேர் மட்டும்தான் உயிர் பிழைச்சிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனர்களை மீட்பதற்கு அவசர ஊர்திகள் தொடர்ந்து அனுமதிக்கப்படாமல் இருக்கு. கிட்டத்தட்ட 7 நாட்களாக இந்த நிலை நீடிச்சிட்டு இருக்கு. இந்த 7 நாட்களாகவுமே அந்த மக்களுக்கு குடிநீர், அந்த போர் நடக்கக்கூடிய பகுதியில் இருப்பவர்களுக்கு குடிநீர், உணவு போன்ற அதெல்லாம் அவர்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அவங்க என்ன நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத வெளி உலகத்துக்கு தெரியாம இருக்கு. இந்த சூழலில் தான் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான பேச்சுவார்த்தைகள் முக்கியமான ஒரு கட்டத்தை அடைந்திருக்குது. இதுல வந்து ஹமாஸ் வந்து தாங்கள் இவ்வளவு நாட்களாக சொல்லி வந்து ஒரு முக்கியமான நிபந்தனையை அவர்கள் சற்று தளர்த்தி இருக்கிற நம்ம பார்க்க முடியுது. அது என்ன நிபந்தனை அப்படின்னா, அவர்கள் வந்து நிரந்தர போர் நிறுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டே வந்தாங்க. இந்த நிரந்தர போர் நிறுத்தம் அப்படிங்கிற அந்த ஒரு ஒப்பந்தத்துல இஸ்ரேல் கையெழுத்திட்டால் மட்டும்தான் நாங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு முன் வருவோம், கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற அந்த வந்து இருந்துட்டு இருந்தாங்க.
இப்போ வந்து ஹமாஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த போர் நிறுத்தத்தை படிப்படியாக அமல்படுத்துவதற்கு சம்மதிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. முதல்கட்ட போர் நிறுத்தம் அப்படிங்கிறது 6 வாரங்கள் வந்து நீடிக்கும். அதாவது 42 நாட்களுக்கு முதல் கட்ட போர் நிறுத்தம் நீடிக்கும். இந்த முதல் கட்ட போர் நிறுத்தத்துல இஸ்ரேல் தரப்பில் இருக்கக்கூடிய கைதிகளை வந்து விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும். இந்த 42 நாள் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் படைகள் மக்கள் நெருக்கம் மிகுந்த பகுதிகளிலிருந்து அவர்கள் வெளியேற வேண்டும். அதாவது அவங்க வந்து ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் இருந்துக்கலாம், மக்கள் நெருக்கம் மிகுந்த பகுதிகளில் அவர்கள் இருக்கக்கூடாது, அவர்கள் வெளியேற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை வச்சிருக்கிறாங்க. இந்த 42 நாள் இடைவேளையில ஹமாஸ் அமைப்பினர் தாங்கள் வந்து எந்தெந்த கைதிகள்லாம் விடுதலை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து இஸ்ரேல்கிட்ட கொடுப்பாங்க. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்ரேலிய குடிமகனுக்கு 3 பாலஸ்தீனியர்கள் அப்படிங்கிற அந்த ரேஷியோவில் வந்து கைதிகள் வந்து விடுதலை செய்யப்பட்டாங்க. அதே ரேஷியோ வந்து இப்பயும் தொடரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஹமாஸ் தரப்புல ஒரு 10 பேர் அவங்க விடுதலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா பாலஸ்தீனியர்கள் 30 பேரை இஸ்ரேல் விடுதலை செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்திலேயே இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்திற்கான அந்த பேச்சுவார்த்தைகளும் தொடர்ந்து நடைபெறும். இப்படி ஒரு ஒப்பந்தத்தை ஹமாஸ் வந்து முன்மொழிஞ்சிருக்கிறாங்க. இதை வந்து இஸ்ரேலினுடைய பெரும்பாலான அதிகாரிகள், உதாரணத்துக்கு இந்த மொசாத் உளவுத்துறையினுடைய அதிகாரிகள், அதே போல இஸ்ரேலில் உள்ள பெரும்பாலான அரசியல்வாதிகள் வந்து இதனை வந்து ஆதரிக்கிறாங்க, இந்த ஒப்பந்தம் சரியானது அப்படிங்கிறாங்க. அதே நேரம் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வந்து இதுல வந்து எனக்கு சில கருத்து முரண்பாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றதுனால இந்த ஒப்பந்தம் வந்து நிறைவேறாம கொஞ்சம் தாமதமாகிட்டு இருக்கு. எப்படியும் வந்து விரைவில், ஏன்னா ஹமாஸுடைய மிக முக்கியமான டிமாண்டே என்னன்னா உடனடி போர் நிறுத்தம் அப்படிங்கிறதா இருந்துச்சு. உடனே வந்து போர் ஒட்டுமொத்தமாக நிறுத்திட்டு காசாவிலிருந்து இஸ்ரேல் படை முழுமையாக வெளியேறணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை வந்து அவங்க வச்சிருந்தாங்க. நெதன்யாகுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹமாஸ் அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்து முழுவதுமாக ஒழிச்சு கட்டிட்டு அந்த காசாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் இஸ்ரேல் படைகளை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு டிமாண்டு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட பகுதிகளில் வெளிநாட்டு படைகள், எகிப்து, அதே போல முஸ்லீம் நாடுகளுடைய படைகளை நிறுத்துவதற்கும் அவர் வந்து நெதன்யாகு சம்மதிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் காசாவை சேர்ந்த பரம்பரை குழுக்கள், அதாவது வந்து சில பணக்காரர் குழுக்கள் இருப்பாங்களா, அந்த மாதிரி சில குழுக்கள் தான் கிளான்ஸ், இவங்க தான் வந்து காசாவை வந்து ஆட்சி செய்யணும், ஹமாஸின் ஆட்சி இதுக்கு பிறகு வரக்கூடாது, இதெல்லாம் வந்து நெதன்யாகுவினுடைய ஒரு டிமாண்டா வந்து இருந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில ஹமாஸ் வந்து முதல் கட்ட போர் நிறுத்தத்துக்கு அவங்க முன் வந்திருக்காங்க. ஹமாஸை பொறுத்தவங்க ஏற்கனவே ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க, காசாவை பாலஸ்தீனியர்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல அவங்க வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இப்போ இந்த பேச்சுவார்த்தைகள், இந்த போரின் போக்கு எதை நோக்கி சென்று கொண்டிருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பாலஸ்தீனர்களுக்கு விரைவில் தனி நாடு கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை நோக்கி தான் இது சென்று கொண்டிருக்கின்றது. உதாரணத்திற்கு பிரிட்டனில் நடந்த அந்த தேர்தல், இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய கீர் ஸ்டாமர் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. குறிப்பாக அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாரு, என்னுடைய முதல் பணி வந்து காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுத்துவதற்கான அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதுதான் எனது முதல் பணி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல டூ ஸ்டேட் சொல்யூஷன், அதாவது பாலஸ்தீன தனி நாடு என்கின்ற அந்த கோரிக்கையை வந்து நாங்கள் வந்து நிச்சயமாக நிறைவேற்றுவோம், அதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுவோம் அப்படின்னு பிரிட்டனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக புதிதாக பதவியேற்றிருப்பவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த காசா போர் நிறுத்தம் ஏற்பட்டால் மட்டும்தான் ஏமன் படைகள் அவர்களுடைய தாக்குதலை செங்கடல்ல வந்து நிறுத்துவாங்க. அதற்கு பிறகுதான் இஸ்ரேல் வந்து இயல்பு நிலைக்கு வந்து இஸ்ரேல் திரும்பும். அதே போல ஹிஸ்புல்லாவும் தங்களை தாக்குதலை நிறுத்துவாங்க. ஹிஸ்புல்லா இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்து இஸ்ரேலினுடைய பல நகரங்கள்லையும் அவங்க வந்து தற்காலிகமாக முகாம்களில் தங்கி இருக்கிறாங்க. அவங்களும் வந்து இந்த நாட்டுக்கு திரும்ப முடியும், அவங்களுடைய பகுதிக்கு மீண்டும் திரும்ப முடியும். எனவே வந்து அதே போல பாலஸ்தீனியர்களுக்கு தனி நாடு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் ஈரான் ஆதரவு நாடுகளினுடைய ஒரு தொடர் கோரிக்கையாக இருக்கு. அவங்க வந்து அந்த கோரிக்கை ஒரு நாளும் அவங்க வந்து விட்டு கொடுப்பதற்கு அவங்க தயாராக இல்லை. அதாவது வந்து இதற்கு போருக்கு பிறகு காசாவில் வந்து இஸ்ரேல் படைகளோ அல்லது எந்த வெளிநாட்டு படைகளோ இருக்காது, பாலஸ்தீனியர்கள் தான் மீண்டும் ஆட்சி செய்வார்கள் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. எனவே வந்து இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டாலே இயல்பாகவே இஸ்ரேலில் வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று நம்பப்படுது. ஏன்னா நெதன்யாகுவுக்கு எதிரான அந்த மனநிலை என்பது இஸ்ரேலிடம் மிக தீவிரமாக இருக்குது. ஏன்னா நெதன்யாகு தான் இந்த போரை வந்து இவ்வளவு நாட்களாக தனது ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த போரை நடத்திட்டு வராரு அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். எனவே போர் நிறுத்தம் ஏற்பட்டால் அடுத்து நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நெதன்யாகு பதவியிலிருந்து அவர் விலகுவார் அப்படிங்கிறது இப்போ எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது நிச்சயமாக இரு நாடுகள் கொள்கை, அதாவது நெதன்யாகு வந்து இப்போ சொல்ற மாதிரி வெளிநாட்டு படைகளை நாங்கள் வந்து காசாவில் போடுவோம், இஸ்ரேல் படைகள் காசாவில் இருக்கும், இந்த மாதிரி எந்த டிமாண்ட்ஸையும் வந்து புதிதாக வருபவர்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. எனவே வந்து பாலஸ்தீன்களுக்கான தனி நாடு அமைவதற்கான அதை நோக்கிய பயணங்கள் வந்து தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. அது விரைவில் நடைபெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வந்து ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. தொடர்ச்சியாக காசா போர் சம்பந்தமான முக்கியமான தகவல்களை நாம் பார்க்கலாம்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.